வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கிலாந்து அணிக்கு விபூதி அடிச்சுட்டு இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து TOP பொசிஷனுக்கு வந்து போயிருக்காங்க. இப்போ வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பினுடைய ஒரு பகுதியாக இந்தியா இங்கிலாந்து சீரீஸ் வந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து முதல் டெஸ்ட் போட்டியிலையும் இந்தியா வந்து ஜெயிச்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நல்லா பர்ஃபார்ம் பண்ண நம்ம இந்தியா செகண்ட் இன்னிங்ஸில் சொதப்பன காரணத்தினால வந்து தோல்வியை வந்து சந்திச்சாங்க. அதற்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக இப்போ ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணியை அடித்து காலி பண்ணி இந்தியா வந்து செம மாசா 4 நாள்லேயே வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதுலேயும் இந்த முறையும் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அவங்களுடைய வழக்கமான பாணியில் வந்து ரொம்ப அதிரடியாக ஆக்ரோஷமாக வந்து ஆடியிருப்பாங்க. இருந்தாலும் வந்து rohit sharma பிடிச்ச ஒரு கேட்சு, அஸ்வின் எடுத்த ஒரு 3 விக்கெட்ஸு, இந்த மாதிரி சில இன்சிடென்ட்ஸ்னால பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து செம மாசம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதனால வந்து இந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து 6வது இடத்துல வந்து இருந்தாங்க. இப்போ வந்து டக்குன்னு அப்படியே வந்து TOP-க்கு போய் ரெண்டாவது இடம் வந்து பிடிச்சிருக்காங்க. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பாயிண்ட்ஸ் டேபிளில் முதல் இடத்துல ஆஸ்திரேலியா வந்திருக்காங்க. அவங்க வந்து 55 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இந்தியா 52.77 பாயிண்ட்ஸோட பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸில் வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து முதல் டெஸ்ட் போட்டியில் வந்து ஜெயிச்சிருந்தாலுமே கூட ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் வந்து படுதோல்வியை சந்தித்த இங்கிலாந்து அணி 8வது இடத்துல வந்து தற்போதைக்கு வந்திருக்காங்க. இன்னும் வந்து 3 டெஸ்ட் போட்டி வந்து இருக்கு. அந்த 3 டெஸ்ட் போட்டியிலையும் தொடர்ந்து இந்தியா ஜெயிக்கும் பட்சத்தில் இந்தியா வந்து அந்த முதல் 2 இடத்த வந்து தக்க வச்சுக்க முடியும். நன்றி.